வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், வேலூர் காட்பாடியில் நீர்வளத்துறை அமைச்சர் அவருடைய வீட்டில் வந்து இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ரெய்டு நடக்கிறதுக்கான அவசியம், தேவை, நோக்கம் என்னவா இருக்கும் சார்?
பாஜக தலைவர் மாநில தலைவரை மாற்ற போகிறாங்க. இந்த நேரத்தில் இது மாதிரி தொடர்ந்து இந்த இது மட்டும் இல்லை, கடந்த வாரமே செய்திகள் வெளியாச்சு. ஒரு 5 திமுக அமைச்சர்களை குறிவைத்து அவர்களுடைய உறவினர்களை குறிவைத்து இந்த ரெய்டு செய்திகளை வந்து பெரிதாக காட்டிக்கிட்டு ஒரு 10-15 நாள் இந்த ரெய்டு செய்திகளை வந்து காட்டி இங்கே எவ்வளோ கைப்பட்டது, எவ்வளோ கைப்பற்றப்பட்டது, முடிந்தால் ஏதாவது ஒரு கைது நடவடிக்கை அளவுக்கு கூட போயிட்டு இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையை மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடுகளை வந்து பாஜக செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய அரசியல் இதுக்காக வந்து இங்கே பண்ணுறாங்க. மற்றபடி இவர்கள் நடத்தக்கூடிய எந்த ஒரு ரெய்டுமே கடைசியில் முடிவு என்ன இருக்குது, ஒரு ஸ்ட்ரைக் ரேட்னு ஒன்று இருக்குது. நீ வந்து எவ்வளோ பேர்த்துக்கு நீ வாங்கி கொடுத்துருக்க, நீ வந்து எவ்வளோ ரெய்டு அடிச்சிருக்க. நீ இப்போ உச்சநீதிமன்றமே பல முறை கேட்டிருக்கு, நீ 4000 ரெய்டு அடிச்சேன்னா அதில் வந்து ஒரு 4% கூட உனக்கு வந்து அதில் குற்றவாளிகள் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்தது கிடையாது. அந்த 4% பேர் வந்து அரசியல்வாதி கிடையாது. ரொம்ப முக்கியமான செய்தி அது. இதில் பல விஷயங்கள் இப்போ இருந்திருக்கு. அதாவது நீ குற்றவாளியின் தண்டனை வாங்கி கொடுத்த ஆட்களில் அது 4% பேருக்கு வாங்கி கொடுத்துருக்குன்னா 4 பேர் வந்து 4% பேர் யாராக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தொழிலதிபராக உண்மையாலுமே வந்து மோசடி செய்து வரி ஏய்ப்பு செய்து சொத்துக்களை வந்து வாங்கி இந்த மாதிரி அரசுக்கு கணக்கு கட்டாமல் வாங்கி மறைத்து வைத்து அதன் மூலமாக மாட்டிக்கிட்டவனா தான் இருக்கானே தவிர, நீ அரசியல்வாதிகளாகி வந்து இந்த மோடி அரசினுடைய காலகட்டத்தில் பிடிச்சதே கிடையாது. இன்கம் டேக்ஸ்னு ஒரு துறை இருக்குது, சிபிஐன்னு ஒன்று இருக்குது. இந்த இரண்டுலேருந்து இருக்கக்கூடிய அதிகாரிகளை டெப்டேஷனாக தான் அந்த இடியில் போடுறாங்க. அந்த இடிக்கு வரக்கூடிய அதிகாரிகள் வந்து பணம் கொடுத்து வராங்க அப்படிங்கிறது தான் கார்த்திக் சிதம்பரத்தினுடைய குற்றச்சாட்டு. எனக்கு வந்து ஒரு 6 மாதம் டியூட்டி கொடுங்க, ஒரு வருஷம் நான் இடியில் இருந்துக்கிறேனே, நான் ஏதோ நல்ல ஸ்டேஷனை பார்த்து போட்டு கொடுங்கப்பான்னு சொல்லுவாங்க, இல்லை வசூலை அது மாதிரி வந்து கேட்டு வராங்கங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ இது போன்ற ரெய்டுகள்லாம் வந்து ஒரு அரசியல் பரபரப்புக்காக, ஏன்னா தேர்தல் வர இருக்குது, இந்த ஆண்டு வந்து முழுக்கவே வந்து திமுகவை வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்ம எதிர்பார்த்தது. குறிப்பாக ஈரோடு இடைத்தேர்தல் வரப்போகுது. இந்த மாதிரியான சூழலில் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பது தான் வந்து ஒரு வேலையாக பாஜக வச்சுருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது போன்ற செயல்களில் இவங்க ஈடுபட்டாங்கன்னா அது இன்னும் இன்னும் எகெயின்ஸ்டாக தான் போகும். அது இந்த கேஜிஎஃப் படத்தை சொன்ன மாதிரி அவன் நெருப்பு, இவங்க நெருப்பள்ளி வீசினா இன்னும் அதிகமாக தான் கொழுந்து விட்டு எறிவாங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ரெய்டை வைத்து அச்சுறுத்துவது, சிறையை காட்டி அச்சுறுத்துவதெல்லாம் யார்ட்டையும் நடக்காது. செந்தில் பாலாஜியை வந்து நீங்கள் சிறையை காட்டி அச்சுறுத்துனீங்க. இத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்ததை வந்து கேலி கிண்டல் பண்ணாங்க. அவருக்கு வந்து அவர் இதே ஆப்ரேஷன் பண்ணாங்க, பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு பிறகும் கூட வந்து சிறையில் தான் 17 மாதங்கள் சிறையில் வச்சுருந்தாங்க. இப்போவும் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிமுக சேர்ந்த சில பேர் வந்து வழக்கு போட்டு அவர் கேன்சல் பண்ணணும், அவர் கொடுத்த பெயிலை கேன்சல் பண்ணணும்னு தான் துடிச்சிட்டு இருக்காங்க. நீ எது பண்ணினாலும் அவர்களுடைய திமுகவினருடைய மன வலிமையை நீங்கள் எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கான எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருக்குது. செந்தில் பாலாஜிலேருந்து ஆரம்பித்து எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் அதே மாதிரி வந்து நீங்கள் பொன்முடி மீதான விஷயமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. அனிதா ராதாகிருஷ்ணனை கூப்பிட்டு பேசுகிறீங்க, விசாரணைங்கிற பேரில் உட்கார வச்சு பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் திமுக தொண்டனுடைய மன வலிமையை நீங்கள் வந்து என்றைக்கு அசைக்க முடியுதோ அன்றைக்கி தான் உங்களுக்கு வெற்றி. அது இந்த நூற்றாண்டு இல்லை, இந்த 1000 ஆண்டுகள் இல்லை, இந்த 10,000 ஆண்டுகள் இல்லை, அது சாத்தியமே கிடையாது. அதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஈடிங்கிறது வந்து தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் எப்படியோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கூலிப்படையாக தான் வந்து இப்போ பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நடவடிக்கை, அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி இடியை வந்து உச்சநீதிமன்றமும் திரும்பவும் கண்டிச்சிருக்கு. இந்த விசாரணை வந்து நள்ளிரவையும் கடந்து வந்து தொடருது அப்படின்றது வந்து ரொம்ப தவறான ஒரு செயலா பார்க்கப்படுது அப்படின்ட்டு. ஆனா ஹரியானால நடந்த ஒரு பிரச்சனைக்கான விசாரணைக்காக தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ செந்தில் பாலாஜி விவகாரத்தில் என்ன நடந்தது? காலையில் போனாங்க, இரவு 1 மணிக்கு அந்த அளவில் தான் வந்து அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. இதே மாதிரி வந்து பல இடங்களில் வந்து 2 நாட்களாக 3 நாட்கள்லாம் வந்து ரெய்டு தொடர்ந்து இருக்குது. ஒருத்தவங்க வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு நீ வந்து ஆவணங்களை சோதனை செய்வதற்கு 2 நாட்கள் தேவைப்படுற அளவுக்கு அது என்ன மைசூர் அரண்மனையா தேடுறதுக்கு? நீ வந்து ஒரு வீட்டை அதிகபட்சம் வந்து ஒரு 5 பெட்ரூம் உள்ள வீட்டையாக இருந்தாலும் உன்னுடைய அதிகாரிகள் படையுடன் போனீங்கன்னா 20 பேர் சேர்ந்து தேடுறீங்க. நீங்கள் எல்லா மெட்டல் டிடெக்டர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. எதை எடுத்துகிட்டு போய் தேடினாலும் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் தேடலாம். நீங்கள் 3 நாள் போய் உட்காந்துக்கிறீங்களே, எதுக்காக? ஃபோன் வரட்டும் சார். இவங்க போய் ரெய்டெலாம் அடிக்க மாட்டாங்க. போய் அவங்ககிட்ட மொபைல் வாங்கி வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபோன் வரட்டும் சார், அது வரைக்கும் அதுக்கு டீல் பேசுவாங்க. இப்போ ஒரு நடிகரை வந்து பாதி ஷூட்டிங்கில் அழைச்சிட்டு வந்தாங்க இல்லை, ஷூட்டிங்கில் இருக்கும்போதே அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் ரைடுன்னு கூப்பிட்டு வருவாங்க இல்லையா? அவர் இப்போ வழக்கமாக பயணம் செய்கிற காரை விட்டுட்டு அவங்க காரில் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அப்படிங்கும்போதே அவருக்கு ஒரு மன ரீதியாக ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவரை வந்து ஒரு டீலுக்கு ஒத்துக்க வைக்கிறது. இது மாதிரி தான் அவங்களுடைய வேலைகள்லாம் இருக்கும். இந்த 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 உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வியே நள்ளிரவு தாண்டி ஒரு உடல் நலம் இல்லாதவராக இருக்கும் பட்சத்தில் 4 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் நீ வந்து விசாரணை பண்ணணுன்னா எந்த வகையில் சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் உண்மையில் நடப்பது என்னென்னா, ஈடி ரெய்டுங்கிற பேரில் 2 நாள் 3 நாள் போய் உட்காந்துக்கிறது. சாப்பாடு வரும், வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்குவாங்க, அங்கே இருப்பாங்க. இதுதான் நடக்கும். 3 வேளையும் சாப்பாடு வந்துடும், சாப்பிட்டுட்டு அங்கேயே இருப்பாங்க. ஒரு டீலிங், ஏதாவது ஒரு டீல் பேசுகிறதுக்கு ஒரு ஃபோன் வரும், அது மூலமாக பேசுவாங்க. அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு நீ கட்சி மாறுறியா, 10 எம்எல்ஏ கூப்பிட்டு வரியான்னு சிண்டேக்கு நடந்தது இல்லையா மகாராஷ்டிராவில், அது மாதிரியான விஷயங்களை பேசுவதற்கு தான் இந்த ரெய்டுகள் நடக்குதுங்கிறது தான் வந்து குற்றச்சாட்டாக இருக்குது. அதுக்கு தான் உச்சநீதிமன்றமும் குற்றம் வச்சுருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ அண்ணாமலை வந்து தன்னுடைய இருப்பை வந்து காமிச்சுக்கணும், நான் இங்க பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்றத பாஜகவுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்கு என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அடுத்தபடியா அவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் 90,000 கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, இந்த வருஷம் 1,00,000 கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்கி நீங்க என்னதான் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்காரு.
அவர் கிளம்ப போகிறாரு, கிளம்புறப்போ ஒரு கேள்வி கேட்டு போகிறாரு. அதனால் பாவம் பதில் சொல்லுவோம். ஏன்னா வழக்கமாக அண்ணாமலையெல்லாம் பெருசாக மதித்து நம்ம பேசுகிறது இல்லை, இருந்தாலும் அவருக்கு பதில் சொல்லுவோம்னு வச்சுக்கங்களேன். 90,000 கோடி வாங்குறாங்கன்னா 90,000 கோடியை வந்து ஒரு அரசு மாநில அரசுக்கு கடன் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால மாநில அரசினுடைய ஜிடிபியை வந்து பார்ப்பாங்க. இந்த மாநில அரசினுடைய வளர்ச்சி எப்படி போயிட்டுருக்கு, இந்த வளர்ச்சி இருந்தால் இவங்களால் இவ்வளோ பணம் வந்து ரீபேமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வைத்து கொண்டு தான் கடன் கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அது கடன் வாங்கும்போது அது வந்து அதை மீறி கொடுத்தாங்கங்கிறது தான் திமுகவுடைய குற்றச்சாட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசு ஒரு எனக்கு வந்து மாதம் ஒரு 20,000 ரூபா வருமானம் வருது அப்படின்னா எனக்கு குடும்ப செலவு 10,000 ரூபா இருக்குது, நான் வந்து ஒரு சேமிப்பு தொகைக்கு ஒரு 2,000 ரூபா சேமிக்கணும், ஒரு வீட்டு வாடகை ஒரு 3,000 ரூபா வருது, 15,000 ரூபா வருதுன்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு வந்து என்னால் கடன் கட்ட முடியும், 5,000 ரூபா மீதி இருக்குது அப்படின்னா நான் ஒரு 50,000 ரூபா கடன் வாங்கி மாதம் வந்து தரேன்னு சொல்லி கடன் கட்டலாம். இதுதான் வந்து ஒரு கணக்கு. அப்போ இது வந்து இப்போ அந்த 50,000 ரூபாயை 10 மாதங்களையும் கட்ட முடியும், அல்லது 100 மாதங்கள் போட்டு கூட அது வந்து வட்டி கூடுதலாக இருந்தாலும் கட்ட முடியும். இதுதான் ஒரு கணக்கு. இப்படி தான் ஒரு மாநில அரசுக்கான ஒரு எவ்வளோ வருமானம் வருது, வரி வருவாய் வருது, மாநில அரசுனுடைய வரி வருவாயை பொறுத்து அதனுடைய அதற்கான கடனை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாநில அரசுக்கு இவ்வளோ வருமானம் வருது, ஸோ இவ்வளோ பணம் கட்டுறதுக்கான தகுதி இருக்குதுன்னு சொல்லி. எடப்பாடி பழனிசாமி இப்போ 2017 to 21 வரைக்கும் ஆட்சி பண்ணும்போது வாரி வழங்கினாங்க கடன். அது வந்து இந்த கணக்கீடு இல்லாமல் வழங்கப்பட்டது. குறிப்பாக 4.5 லட்சம் கோடி ரூபாயின்னு திமுக குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு தான் அன்றைய நிதியமைச்சர் வந்து சொல்கிறார், உள்ளே வந்து பார்த்ததுக்கு தான் தெரியுது 1.5 லட்சம் கோடி ரூபாய் மறைமுக கடன் வச்சுருக்காங்க. இந்த கைமாத்து வாங்கின மாதிரி வந்து பல்வேறு ஒன்றிய அரசு நிறுவனங்கள்கிட்ட கடனை வந்து பாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அது ஆக மொத்தம் 6 லட்சம் கோடி ரூபாய் கடனாக இருக்கிறது அப்படிங்கிறதான் வந்து இது. அப்போ வந்து அந்த 6 லட்சம் கோடியை வந்து மேலும் மேற்கொண்டு தமிழ்நாடு அரசு இங்கே இப்போ வாங்கியிருக்காங்கன்னா வளர்ச்சி திட்டங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ 62,000 கோடி ரூபாய் வந்து மெட்ரோ திட்டங்களுக்கு வந்து அம்போன்னு விட்டாங்க. அப்போ நம்ம வாங்க வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் மானம் கெட்டு போனதுக்கப்புறம் ஒன்றிய அரசு வந்து நாங்களும் பங்கு தரேன்னு சொல்லி ஆட்டைக்கு வராங்க. இது மாதிரியான வளர்ச்சி திட்டம் நாடு முழுக்க வளர்ச்சி திட்டங்கள். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா பாலங்கள் போடுறாங்க, பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் வேலைகள் நடக்குது, மதுரையில் வேலைகள் நடக்குது. இந்த திமுக ஆட்சி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சி திட்டங்கள் நடக்கும். பல்வேறு புதிய புதிய பேருந்து நிலையங்களாக இருக்கட்டும், மருத்துவமனைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வளர்ச்சி திட்டங்கள் தான். இந்த திட்டங்களுக்கான தான் நம்ம வந்து பணத்தை வாங்குறது. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் வந்து இதை செய்தேன், இதை நான் வந்து பெருமையாக சொல்கிறேன்னு சொல்லி எதையாவது சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஓட்டு கேட்க முடிஞ்சதா? இப்போ திமுக வந்து தேர்தலை சந்திக்குதுங்க, நாளைக்கே தேர்தலுங்க. தைரியமாக மக்கள் முன்னாடி போய் நின்று நான் வந்து இன்னையிலேருந்து நான் வந்து இந்த திட்டம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ உங்களுக்கு செஞ்சுருக்கேன், இதன் காரணமாக இதை விட இன்னும் சிறப்பாக அடுத்த முறை ஆட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் சிறப்பாக செய்வோம்னு சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய வக்கு திமுக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன இருந்தது, எதை சொல்லிட்டு அவர்? ஆனால் அவருக்கு வந்து கடன் அள்ளி கொடுத்தாங்க. இப்போ அண்ணாமலை கேட்குறாரு, 90,000 கோடி ரூபா வாங்கணும்னா பட்ஜெட்டில் சொல்லுவாங்க என்ன பண்ணாங்கங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா கல்விக்கு வந்து 45,000 கோடி ரூபா ஒதுக்குனாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. 45,000 கோடி ரூபா ஒதுக்குனாங்கன்னா என்ன செலவு பண்ணாங்கங்கிறதுக்கு கணக்கு சொல்லுவாங்க. அது வந்து வெளிப்படையான விஷயந்தான். இது எதுவும் மறைக்கிறதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி மறைமுக கடன்லாம் வாங்கி வச்சுட்டு போகல. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து போகையிலங்கிற மாதிரி போகும்போது எதையாவது சொல்லிட்டு போகிறாங்க மாதிரி போகிறாரு. ஏன்னா இவருக்கு வந்து ஆள் போட்டாங்க இப்பயே. தமிழ்நாடு மாநில பாஜகவுக்கு தலைமை பொறுப்புக்கு கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஒன்றிய அரசு அமைச்சரை வந்து போட்டிருக்காங்க. அப்போ அவர் வந்து இது பண்ண போகிறாங்க. இது 10 நாளில் வந்து புதிய செய்தி வருங்கிறாங்க. நம்ம வேறு என்டர்டெயின்மெண்ட்டை மிஸ் பண்ணுவோம். வரக்கூடியது வந்து ஒரு எச் ராஜா மாதிரியோ ஒரு தமிழிசை மாதிரியோ கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஆட்களை யாராவது அனுப்புனாங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறமேல வந்து வேணால் அண்ணாமலைகிட்ட உட்காந்து பேசலாம் நம்ம ஃப்ரீ டயத்தில்.
சார், இப்போ மெட்ரோ பற்றி பேசியிருந்தீங்களே, ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த வருஷத்தில் மட்டுமே மெட்ரோவில் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. பட் இன்னொரு பக்கம் சில பேர் வந்து அந்த மெட்ரோ வரும்போதும் சரி இப்போவும் சரி மெட்ரோ தேவையான்ற மாதிரி ஒரு சில பேரால பேச, நான் கேட்டேன்னா எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி.
நான் கேட்டேனா? நீ கேட்க மாட்டடா அப்படிங்கிற.
ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதையும் நம்ம பார்த்துட்டு
35 கோடி பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் ஒரு 10 கோடி பேர் பயணம் பண்ணியிருக்காங்கிறது கலைஞருடைய அந்த தொலைநோக்கு பார்வை தான் அதை சொல்லணும். இந்த நகரத்துக்கு போக்குவரத்து அப்படிங்கும்போது இது மெட்ரோ பல்வேறு இந்தியாவுடைய மற்ற டெல்லி போன்ற நகரங்களில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது உடனே வந்து யோசிக்கிறார், சென்னைக்கு வந்து எது சரியாக இருக்கும், சென்னைக்கு வந்து இந்த மாதிரியான மெட்ரோ போக்குவரத்து தான் வந்து, அதுவும் குறிப்பாக வட சென்னையில் இருக்கக்கூடிய திருவெற்றியூர்லேருந்து நீங்கள் ஆலந்தூர் வரைக்குமான விமான நிலையத்துக்கு முன்பாக வந்து விமான நிலையத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அந்த பேஸ் 1. அதுக்கப்புறம் விமான நிலையத்துலேருந்து அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா நகர், அரும்பாக்கம் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரியான அந்த சென்ட்ரல் வரைக்குமான ஒரு பாதை. இந்த மாதிரி வந்து யோசித்து அவர் செய்ததுனால நீங்கள் சென்னையை வந்து இரண்டாக பிரித்து குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லை குறிப்பிட்ட பகுதியிலேருந்து வேலைக்கு இந்த பக்கம் வேலையை தேடி இங்கே வரவங்க வந்து 2 பஸ்ஸு 3 பஸ்ஸு மாறணும், அல்லது ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பெட்ரோல் போட்டு சுற்றணும், இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு நெருக்கடி நிலையை இருந்து ரொம்ப சுலபமாகிட்டாங்க. ஒரு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சுலபமாயிருச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா வடசென்னை பகுதியிலிருந்து வேலைக்கு வரக்கூடியவர்கள் ரொம்ப சுலபமாக சென்னையினுடைய தென் சென்னை பகுதிகளுக்கு வேலைக்கு வந்துட்டு போகக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செஞ்சுருக்காங்க. மின்சார ரயில் இருந்தாலும் ஓரளவுக்கு தான். ஏன்னா வந்து நீங்கள் முன்னாடிலாம் மின்சார ரயில்லாம் போக்குவரத்து கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி நீங்கள் ஒரு மின்சார ரயிலில் இறங்கி மாம்பழத்தில் இறங்கி நீங்கள் தேனாம்பேட்டை வருவதுங்கிறதே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த பகுதியை முக்கியமான ஒரு மெயின் ரோட்லேயே வந்து ஒரு மெட்ரோ வருது. அண்ணா சாலை முழுக்க அந்த மெட்ரோ வந்து நிறைவு செய்யுங்கும்போது ரொம்ப சுலபமான ஒரு வாழ்க்கை முறை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை வந்து அடுத்தடுத்த கட்டங்களாக நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து கலைஞருடைய தொலைநோக்கு பார்வை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க முடியும். அதே மாதிரி பல்வேறு ஊர்கள்லையும் மெட்ரோ அறிவிச்சிருக்காங்க. அதையும் வந்து நம்ம உடனடியாக செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இப்போ மதுரை மாதிரியான ஊர்களுக்கு இப்போயே செஞ்சாதான் ஊர் பெருகிட்டு இருக்கு. இப்போ மதுரையினுடைய மாநகராட்சி எல்லையில் விரிவடைச்சு பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூருடைய மாநகராட்சி எல்லையை விரிவடைஞ்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வரும்போது இந்த மெட்ரோ பணிகளும் நடைபெற ஆரம்பித்து பின்னாடி ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வந்து அதெல்லாம் முடிய போகும்போது பார்த்திங்கன்னா மக்களுக்கு அன்றைக்கி தெரியும். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து சென்னையில் மெட்ரோ பணிகள் நடக்கும்போது திட்டிக்கிட்டே போவாங்க, திமுக வந்தாலே இப்படி தான்ப்பா, எங்கே பார்த்தாலும் வேலை நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது ஒரு அசௌகரியம் தான். ஆனால் இன்றைக்கு எவ்வளோ பெரிய சௌகரியங்கிறத மக்கள் வந்து இந்த 10 கோடி பேருக்கு தெரியும். இந்த 10 கோடி பேர் பயணம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து சென்ட்ரலில் இறங்குனீங்கன்னா 20வது நிமிஷம் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். யோசனை பண்ணி பாருங்கள். சென்ட்ரல்லேருந்து வந்து இறங்கிட்டு அதில் சென்ட்ரல் ட்ரெயினில் ஏறிட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வந்து விமான நிலையத்துக்கு 20 நிமிஷத்தில் போயிட முடியுங்கிறது எவ்வளோ பெரிய சாதனை. இது அனுபவிப்பது தான் தெரியும். இதெல்லாம் அந்த கலைஞருடைய தொலைநோக்கு பார்வைங்கிறது இதுதான் திமுகங்கிறது.
சார், பாஜக ஆட்சியில வந்து எப்பவுமே வாக்காளர் பட்டியல்ல இருந்து தலித் பிற்படுத்தப்பட்டோர் மக்கள் வந்து நிராகரிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து கெஜ்ரிவால் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. கூடவே ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு கடிதமும் எழுதியிருக்காங்க. ஸோ பாஜக பண்ணிட்டு இருக்க இந்த செயல்கள்லாம் வந்து உங்களுக்கு அது ஓகேவா, நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டு அமைச்சிருக்காரு. பட் நோ யூஸ் அதை அமைச்சதுல. ஆனா இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த வாக்காளர் பட்டியல்ல இருந்து இவங்களால நீக்குறாங்க அப்படின்ட்டு.
இல்லை, இது ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறதெல்லாம் இதெல்லாம் என்ன பயன்? ஏங்க இதை செய்யற சொன்னதே யார்? சொன்னதே நான் தாண்டாங்கிற மாதிரி தான் அங்கேருந்து ரிப்ளை வரும். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கமே வந்து சிறுபான்மை மக்களையும் பட்டியலின மக்களையும் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது தான் அவங்களுடைய திட்டம்.
அதுக்கு தான் சொல்றவனே கேட்டுருவோம் அப்படின்ட்டு.
எந்த வகையிலையும் அதாவது வகுப்பு வாரி உரிமைகளை வந்து இங்கே தமிழ்நாடு பேச ஆரம்பிக்குது. வகுப்பு வாரி சட்டங்கள் கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தோடனே வெள்ளைக்காரன் வந்து அதை ஒத்துக்கிறான், கரெக்டு தானே, இந்த ஒரு சப்ரஸ்டு அப்ரஸ்டு கம்யூனிட்டிக்கு வந்து நம்ம கொடுக்குறது வந்து நியாயம் தானேன்னு சொல்லி நினைக்கிறான். உடனே வந்து விடுதலை போராட்டம் வந்து இந்தியா முழுக்க வீரியமடையுது. இந்த இடஒதுக்கீடுனுடைய முன் இது இருக்கு இல்லையா, முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் அந்த வகுப்பு வாரி உரிமைங்கிறது. அந்த வகுப்பு வாரி உரிமை தமிழ்நாட்டில் நம்ம அன்றைக்கி இருந்த சென்னை ராஜதானியில் நீதி கட்சி கொண்டு வருது. இப்போ பல மாற்றங்கள் நடக்குது, முற்போக்கான மாற்றங்கள். பெண்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்குறாங்க, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஜமீன்தாரி, இனாம்தாரி இதெல்லாம் ஒழிப்பு சட்டங்கள்லாம் வருது. இதெல்லாம் வரும்பொழுதே அவங்க இழுத்துக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆஹா நம்மளுடைய 2000 ஆண்டு கால அதிகாரத்துக்கு ஒரு முடிவு கட்ட போகிறாங்க. வெள்ளைக்காரன் வந்தால் கூட வெள்ளைக்காரனுக்கு துபாசி வேலை பார்க்கக்கூடிய, வெள்ளைக்காரனுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டர் வேலை பார்க்கக்கூடிய வேலையில் கூட நம்ம தான் இருந்தோம். இந்த மாதிரி பொறுப்புகளில் இருந்து கொண்டு தான் நான் வந்து நம்மளுடைய அதிகாரத்தை எந்த சூழலையும் வந்து கைவிடவே இல்லை. ஆனால் திடீர்னு இப்போ வெள்ளைக்காரன் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரான், எல்லாருக்கும் வந்து அரசு வேலை வாய்ப்பில் வந்து கொண்டு வரணும், எல்லாரையும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரானே, இப்போ இதுக்கு மேலே வெள்ளைக்காரங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், 1900களில் தான் வந்து பெரிய ஒரு போராட்டங்கள், சுதந்திர போராட்டங்கள் ரொம்ப நாடு முழுக்க இதாக இருக்குன்னு சொல்லி இந்திய வரலாறு சொல்லும். காரணம் என்னென்னா, அவன் வந்து அப்போ தான் வந்து இந்த இடஒதுக்கீடுக்கு முறைக்கான முன்னாடி இருந்த ஒரு விஷயத்தை ஒத்து வரான். அவனுக்கு இந்த நியாயம் புரியுது, இவங்களுடைய கோரிக்கையினுடைய நியாயம் புரியுது. அதே மாதிரி 38லேயே வந்து முடிவு பண்ணிடுறாங்க, 10 வருஷத்துக்கு 47ல் வந்து இந்தியா சுதந்திரத்தை கொடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோன்னே இவங்க ஹிந்தியை அப்பயே வந்து இம்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியே 38லேயே பிளான் போட்டுறாங்க. ஹிந்தி தான் இனிமேல் இந்தியா முழுக்க ஹிந்தியை வச்சுக்குவோம், இவங்களை ஆள்றதுக்கு ஒரே மொழி தான் தேவை. ஒவ்வொரு மொழியாக இவங்க வச்சுருந்தோம்னா நம்ம வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரே மொழி தான். இங்கே பேசினாலும் அவா இவா தான், இதில் போய் நம்ம கன்னியாகுமரியில் பேசினாலும் அவா இவா தான். ஸோ ஒரே ஸ்லாங் தான். அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களை ஆள்வதற்கு ஒரு மொழி தேவைன்னு சொல்லிட்டு தான் உடனடியாக இந்தியை கொண்டு வருவாங்க. அப்போ தான் தமிழ்நாடு விழித்து கொண்டு பெரியார், மறைமலையடிகள் போன்றவர்களும் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியான சூழல் தான் நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு லெட்ரு போட்டு நீங்கள் வந்துட்டு செஞ்சது சரியா அப்படின்னா அவன் இதே கம்பெனி கடை ஓப்பன் பண்ணதே உன்னைய கவுக்கிறது தான்டா, அது தெரியாமல் போய்ங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவரும் கூட அங்கே இருந்த ஒரு இவர் தானே, அதனால் வந்து தெரியல அவருக்கு பாவம். என்ன தான் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் கூட அவங்க தான் வந்து எல்லாம் பண்ணுறாங்கன்னு அவருக்கு தெரியல.
சார், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்டமிக் மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்க்ரப் டைப்பஸ் அப்படின்ற ஒரு நோய் பற்றி சொல்லப்படுது. ஸோ 2 நாளாக இதோட டாக் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம நிகழ்ச்சியுமே அதை நம்ம கிளாரிஃபை பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும்.
குறிப்பாக வாட்ஸ்அப்பில் பூரா வந்து போட்டு கார்டு போட்டு வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க பத்திரமா இருங்கன்னு. அதே மாதிரி எண்டமிக்குங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் வரக்கூடிய ஒரு நோய் பகுதியாக இருக்கும். இந்த கிழக்கு ஆசியாவின் சில பகுதி மலைத்தொடர்கள் ஒட்டிய பகுதிகள்லையும், தமிழ்நாட்டில் வந்து கிழக்கு மலைத்தொடர்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள், இந்த இரண்டு மலைத்தொடர்ச்சியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இந்த பூச்சி இருக்கும். இந்த மைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மைட்ஸு அதுக்குள்ளே அது கடித்தால் அது அதனுடைய அந்த கடிவாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா அது வந்து உள்ளே போய் ஒரு உறுப்புகளில் இரத்த கசிவை ஏற்படுத்தி மரணத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அந்த நோயினுடைய இது. இதுக்கான நோய்க்கான அறிகுறிகள் அப்படின்னா வந்து ஃபீவர், ஹை ஃபீவராக இருந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து ஃபீவர் இருக்கும், கண்ணு சிவப்பாயிரும், அந்த மாதிரியான ஒரு இது சொல்லியிருக்காங்க. அது உடம்பு வந்து அங்கங்கே செவந்து போயிடும், ரேஷஸ் வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து தான் அறிகுறியாக வச்சுருக்கணும். முதல்ல ஃபீவர் வந்துடும். நீங்கள் ஃபீவர் வந்து 2 நாள் தாண்டிட்டாலே நீங்கள் போய் வந்து சில சோதனைகள் போயிருக்காங்க. அரசு மருத்துவமனைக்கு இது எந்தெந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக போனால் அந்த எலிசா டெஸ்ட்டும் அந்த ஐஜிஎம் டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. பண்ணி உடனடியாக வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இன்னொன்று வந்து ரொம்ப சாதாரணமாக கவுண்டர் மெடிசனாக இன்றைக்கி ஆகிடுச்சு. இந்த அசித்ரோமைசின்லாம் கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் மெடிசன் மாதிரி ஆயிடுச்சு. அது ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் மெடிசன், ஆனால் வந்து ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியான அந்த மருந்துகளை வச்சு வந்து ரொம்ப சுலபமாக தீர்த்துக்கலாம். 2 நாளைக்கு மேலே காய்ச்சல் இருந்தால் சென்னை, செங்கல்பட்டு, அந்த ராணிப்பேட்டை, வேலூர்னு ஒரு 7 மாவட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த 7 மாவட்டத்தில் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த எண்டமிக்குங்கிறது குறிப்பிட்ட பகுதியில், எபிடமிக்குங்கிறது குறிப்பிட்ட நாடுகளில், பேண்டமிக்குங்கிறத நம்ம பார்த்தோம் உலகம் முழுக்க வர்றது. இந்த 3ல் வந்து இப்போ வந்து இது எண்டமிக்காக குறிப்பிட்ட பகுதியில் வரக்கூடியதாக இருக்காங்க. பயப்பட தேவையில்லை. ஆனால் இன்னும் 2 நாள் ஃபீவர் அடிக்குதுன்னு வச்சுங்களேன், கடுமையான காய்ச்சல் அடிக்கும். காய்ச்சல் அடித்தா உடனடியாக குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களில் 7 மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த 7 மாவட்டங்களில் இருக்கிறவங்க போய் அரசு மருத்துவமனைக்கு போயிடுறது நல்லது. போய் பொறுமையாக இருந்தால் அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு விரட்டக்கூடாது. நம்ம மக்களுடைய மிகப்பெரிய இது என்னென்னா, அரசு மருத்துவமனையில் மதிக்க மாட்றாங்கன்னா எதுக்கு மதிக்கணும்? நீ சக மனிதர்கள் தான். அங்கே இருக்கக்கூடிய நர்ஸும் வந்து சக மனிதர் தான். நீ ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போனால் உனக்கு வந்து சேவை பண்ணுறதுக்கு தான் இருக்காங்க, அதுக்கு தனியாக ஃபீஸ் வாங்குறாங்க. இவங்க கிடையாது, அவங்க டியூட்டி பார்க்கணும். ஒரு நாளைக்கு வந்து 50 பேஷண்ட்டுகளை பார்க்கலாம், 300 பேஷண்ட்டுகளை வந்து ஒரு நர்ஸு வந்து எதிர்கொள்கிறாங்க, ஒரு டாக்டர் 300 பேஷண்ட்டை பார்க்குறாங்க போது அந்த பொறுமையோடு நம்ம இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மருத்துவ சிகிச்சையும் இலவசம்தான். நேற்றைக்கு கூட எனக்கு தெரிந்த ஒருத்தருடைய ஒரு சிகிச்சை நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஊசி 25,000 ரூபா. அந்த ஊசி வந்து இல்லை, வரவழைத்து அந்த ஊசியை ஆர்டர் போட்டு தமிழ்நாடு அரசு மருத்துவம் ஓமந்தூரார் மருத்துவமனையில் அந்த ஊசி வந்து அவருக்கு 2 ஊசி போடணும். அவர் வந்து இப்போ ஒரு புற்றுநோயாளி, 2 ஊசி போட்டால் அவர் வந்து அந்த வலி தாங்கக்கூடிய அந்த கீமோதெரப்பிக்கு பிறகான வலி தாங்கக்கூடிய ஆற்றல் வருங்கிறதுக்காக அந்த ஊசி ஒரு ஊசி வந்து 25,000 ரூபா. அவர்கிட்ட ஒரு ரூபா வாங்கலை. அவரை தங்க வச்சு அந்த ஊசியை வந்து வரவழைத்து 50,000 ரூபா ஊசியை போட்டு அனுப்புகிறாங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை இந்த செயல்பாடுகள்லாம் இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விஷயமா மாற்றணுங்க. தொடர்ந்து அவ்வளோ பெரிய சிகிச்சை நடந்துகிட்டு இருக்குது, அவ்வளோ பெரிய சேவை நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நோயாளிக்குமான ஒரு இது வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ பெரிய விஷயம். 25,000 ஊசியை வந்து வெயிட் பண்ண வச்சு, இத்தனைக்கும் அவங்க சென்னையில் குடியிருக்கவங்க தான், ஊசியை போட்டு அனுப்புகிறாங்க. நீ ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி ஊசியை போட்டு அனுப்புகிறாங்க. இது மாதிரியான சேவைகளில் ஈடுபடக்கூடிய துறையாக இருக்கிறனால நீங்கள் அமைதியாக போயிட்டு உட்காந்துருந்து பொறுத்திருந்தால் உங்களுக்கு சிகிச்சை அளித்து அனுப்பப்படும். பொறுமை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நீங்கள் வெளிநாடுகளில் போனால் உங்களுடைய சொந்த பந்தங்களில் போய் கேளுங்க, வெளிநாடுகளில் மருத்துவ சிகிச்சைக்கு ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கு கூட நீங்கள் 3 மாதம் 4 மாதம் காத்திருக்கணும். 4 மாதம் பல்லு பிடுங்கிறதுக்கு காத்திருக்கணும்னா அது எவ்வளோ வேதனையோடு காத்திருக்கணும். வெறும் பேராசிட்டமாலை கையில் கொடுத்து அனுப்பிடுவான். இங்கே மாதிரி வந்து வலி நிவாரணம் எழுதி தர மாட்டான், பேராசிட்டமாலை கையில் கொடுத்து அனுப்பிடுவான், அவ்வளோதான். இதுதான் வெளிநாடுகளோட இதாக இருக்குது. அப்போ வந்து இது மாதிரி நோய் தொற்றுகள் தேவை அறிகுறி இருந்துச்சுன்னா அரசு மருத்துவமனையை நோக்கி போங்க, அல்லது வசதி இருந்தால் அப்போ எங்கே வேணாலும் போய்க்கிங்க தான் சொல்ல முடியும். ஆனால் எச்சரிக்கையாக இருங்க.
சார், நம்மளும் நம்ம நிகழ்ச்சியில் பல தடவை பேசியிருப்போம். இந்த யூடியூபர்ஸ், ஸ்டாண்டப் காமெடியன்ஸ், அந்த மேடை பேச்சாளர்களில் சில பேர், இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு தவறை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இவங்க கூட இப்போ இன்ஃப்ளூயன்சஸும் சேர்ந்துக்கலாம். அதாவது ஒரு சினிமா துறை, செய்தித்துறை மாதிரி இது ஒரு துறையாக வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கிறதுன்னு தாண்டி ஒரு பொறுப்பு இருக்குது. ஏன்னா உங்களை பார்த்து 10,000 பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறான்ற போது கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கணும். ஆனால் ஒரு ஃபேமுக்காக அதிகமாக வியூஸ் வேணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக தவறான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது வந்து தவறுதலாக பார்க்கப்படுது. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ சார் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது சாப்பாட்டில் வந்து இந்த பூச்சியோ புழுவோ இருக்கும் அப்படின்றத வந்து காமிக்கிறாங்க. அது ஃபேக்காக அவங்களே வந்து எடுத்து போட்டு பண்ணுறதுன்றது எவ்வளோ ஒரு தவறான விஷயம்.
ஒருத்தர் மாட்டிருக்க கோயம்புத்தூரில்.
ம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் இப்போ டிடிஎஃப் வாசன்னு ஒரு பையன், அவர் வந்து பைக்கராக இருந்தார். ஆனால் வந்து அவருடைய திறமையை ஒரு பந்தய சாலைகளில் பந்தயம் நடக்கக்கூடிய இடத்துல காட்டி ஒரு பெரிய ஒரு பைக்கராக வளர்ந்து வந்திருக்கலாம். அவர் சாலையில் தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஓட்டி அவர் அதனால் விபத்து ஏற்படுத்தி இப்போ லைசன்ஸ்லாம் கேன்சல் ஆகி போய் உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க. முந்தா நேரத்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு கையில் ஒரு பாம்பை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ போட்டார். நான் வந்து பாம்பு இங்கே தான் அந்த கடையில் தான் வாங்கினேன்னு. கொஞ்ச நேரத்தில் கிடைக்கிற கடையவே முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன இப்படி தான் இருக்குது இவங்களுடைய இது. இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாட்டில் பூச்சியை போட்டு எதேச்சியாக இங்கே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி
பண்றேன்.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அநியாயமாக இருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டலை வந்து குறி வைக்கிறார்கள் அது ரொம்ப முக்கியம்.
ம் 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 ம்
உண்மையை பேசக்கூடிய இந்த திராவிட மாடலை வரவேற்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, அதிமுக திமுகவை சேர்த்து 67க்கு பிறகான தமிழ்நாடு வளர்ச்சியை பற்றி ஆதரித்து பேசக்கூடியவர்களுடைய உணவகங்களை குறிவைத்து இது போன்ற விஷயங்கள்லாம் சில நடக்குது.
ம்.
செய்தி நிறுவனங்களுமே அவர்கள் கடையில் ஏதாவது ஒரு மாதிரியான ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டாருன்னா அதை வந்து நாள் முழுக்க ஒளிபரப்பி அந்த பிராண்டை வந்து சிதைக்கணும். அது என்னதான் வந்து அவர் வந்து பட்டையடித்து விபூதி வச்சு எல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட அவரை வந்து அந்த அவர் எப்படி சொல்ல போச்சுங்கிறத வந்து வேறு ஒரு வடிவில் வந்து அவர் அழுத்தம் கொடுப்பது, அவர் தொழிலையே முடக்கிற அளவுக்கான அழுத்தத்தை கொடுப்பது. அதையும் பரவாயில்ல, நான் வந்து ஸ்கிராப்லேருந்து தாண்டா வந்தேன், நான் ரோட்டில் வண்டி கடை போட்டு தாண்டா நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எதிர்த்து நிற்கக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியான மனிதர்களால் தான் தமிழ்நாடு உருவாகி இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணாலும் அதுக்கான இது நடக்க இது பண்ண முடியாது. ஆனால் இந்த யூடியூப்புகள்ங்கிற பேரில் வந்து இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்கல்ல, இப்போ அந்த மாட்டியிருக்காங்கல்ல, நீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக போகணும். ஏன்னா இது போன்ற தனிநபர்கள் இவங்க என்னென்னா இவங்க ஒரு குழுவாக ஒரு ஊடகமாக கிடையாது, தனிநபர்கள் இவங்களுடைய சொந்த இதுக்காக வந்து வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. இவங்களுடைய ஒரு முறை இது போன்ற விஷயங்களில் மாட்டிட்டாங்கன்னா நீ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு வந்து இந்த நவீன தொழில்நுட்பம் உங்களுக்கு வழங்குது, இந்த வாய்ப்பை நீங்கள் இழக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். இதற்கு பிறகு நீங்கள் எது பண்ணாலும் வந்து எடுபடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அவங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் வந்து இப்படி தான் நடக்கும்.
சார், இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு குழுவை வந்து அமைச்சு வச்சிருக்காரு. அதாவது இங்க இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை பத்தி வந்து விசாரிக்கிறதுக்கு, அதை அங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நம்ம முன்னாடியில இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். முதலமைச்சரா MK Stalin அவர்கள் வந்து பதவி ஏற்றதுல இருந்து என்ன மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதை மற்ற மாநிலங்கள்ல அவங்கவுங்க வந்து தேர்தல் சமயத்துல வாக்குறுதிகளா கொடுக்கறதையும் செயல்படுத்துறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல கூடுதலா இப்போ சந்திரபாபுவும் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பல்வேறு மாநிலங்கள்லேருந்தும் வந்து பார்த்தாங்க. காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இந்த பெண்களுக்கு மாதிரி இது மகளிர் உரிமை திட்டம், இது மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் பல்வேறு மாநிலங்கள் வந்து பார்த்து அமல்படுத்தி எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் முன்மாதிரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது. இன்னொன்று என்னென்னா, கொஞ்சம் லேட்டாக பிக்கப் பண்ணுவாங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து மற்ற மாநிலங்கள் பின்படுத்த ஒரு காலகட்டம் இருக்கும். இப்போ வந்து உடனே பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் மற்ற மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது நலன் போய் சேருது. குறிப்பாக வந்து நான் முதல்வன் திட்டம் பற்றியான ஒரு இது, நம்ம போய் நம்மளுடைய முதலமைச்சர் டெல்லியில் போய் பாட்டு வந்தார். அதுதான் ஒரு விஷயம். அதாவது இந்த இறுதி தரப்பு வளர்ச்சிங்கிறது அப்படி தான். அங்கே என்ன நடக்குது, மணிஷ் சிசோடியா என்ன பண்ணியிருக்காரு, பள்ளிக்கல்வித்துறையில் என்ன பண்ணியிருக்காருன்னு போய் முதலமைச்சர் போய் பார்க்குறாரு. அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, அந்த மாணவர்களுக்கும் நம்ம மாணவர்களுக்குமான கல்வி கற்கக்கூடிய ஆற்றல் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் தொடர்ந்து வச்சு பார்த்துட்டு தான் பண்ணுறாங்க. இப்போ இவர் சந்திரபாபு நாயுடு ஒரு குழு அமைச்சு பார்க்குறாரு அப்படின்னா, அவர் இந்த திராவிட மாடலில் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அந்த சொல்லியிருக்காங்க இல்லையா, திராவிட மாடல்னால் என்னென்ன சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை நம்ம வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். நல்லதை வந்து யார் சொன்னாலும் யாரிடம் இருந்தாலும் கேட்டுக்கலாங்கிறது தான் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒருத்தவங்களுக்கான ஒரு விஷயம். இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு பாஜக கூட்டணியில் இருந்தாலும் கூட பக்கத்து மாநிலமான தமிழ்நாடு திமுக ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியில் ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய நலத்திட்டங்களை கண்ணறிந்து தன்னுடைய மாநிலத்தில் செயல்படுத்துகிறாருன்னா தன் மாநில மக்கள் மீது அக்கறையோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்காருன்னு தான் அர்த்தம். இது வந்து அந்த மக்களுக்கு தான் நன்மை செய்யும். தமிழ்நாடை பார்த்து மற்றவர்கள் இது பண்ணிக்கிறது நமக்கும் பெருமை தான்.
திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் திங்கள் இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.